நமது மேஷம் ராசி நண்பர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரு மூன்றாவது வீட்டில் இருந்தால் அது வலுவான தகவல் தொடர்பு திறன் மற்றும் அறிவுத்தாகம் கொண்ட ஒரு பூர்வீக கிரகத்தைக் குறிக்கலாம். இது எழுத்து, கற்பித்தல் அல்லது ஊடகம் போன்ற துறைகளில் வெற்றிக்கு வழிவகுக்கும். இருப்பினும் மூன்றாவது வீட்டில் குரு சக்தியை சிதறடிக்கும் போக்கு மற்றும் கவனம் செலுத்துவதில் சிரமம் போன்ற சவால்களையும் முன்வைக்கலாம். மூன்றாவது வீட்டில் உள்ள வியாழன் வாய்மொழி மற்றும் எழுத்து இரண்டிலும் சிறந்த தகவல் தொடர்பு திறன்களை வழங்க முடியும். ஐந்தாம் வீட்டில் உள்ள கேது இயற்கையாகவே ஆன்மீகம், ஆராய்ச்சி மற்றும் பொருள் ஆசைகளிலிருந்து விலகல் ஆகியவற்றில் நாட்டம் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு சில நேரங்களில் குழந்தைகளுடன் சவால்கள் அல்லது உணர்ச்சி ரீதியான நிறைவை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இது வலுவான அறிவுத்திறன் மற்றும் ஆராய்ச்சி, குணப்படுத்துதல் அல்லது அமானுஷ்ய அறிவியல் போன்ற துறைகளில் வெற்றி பெறும் திறனையும் குறிக்கிறது. ஐந்தாவது வீட்டில் உள்ள கேது பெரும்பாலும் ஆன்மீகம், தத்துவம் ஆகியவற்றில் ஈர்க்கப்பட்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. மேலும் மத அல்லது ஆன்மீக நடைமுறைகளில் வலுவான நாட்டம் இருக்கலாம். ராகு பதினோராவது வீட்டில் இருக்கும்போது அது பெரும்பாலும் சமூக தொடர்புகள், செல்வம் மற்றும் பொருள் ஆதாயங்கள் மீதான வலுவான விருப்பத்தைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு நெட்வொர்க்கின் மூலம் வெற்றியைக் கொண்டுவரும், ஆனால் நிதி மற்றும் உறவுகள் தொடர்பான சாத்தியமான சவால்களையும் ஏற்படுத்தும். சனி பதினோராவது வீட்டில் இருக்கும்போது அது பொதுவாக கடின உழைப்பாளி, ஒழுக்கமானவர் மற்றும் சொந்த முயற்சிகளால் வெற்றியை அடையக்கூடிய ஒரு நபரைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு வாழ்க்கையின் சில பகுதிகளில், குறிப்பாக நட்பு மற்றும் சமூக வட்டங்களைப் பொறுத்தவரை தாமதத்தைக் குறிக்கலாம், ஆனால் வலுவான பொறுப்புணர்வு மற்றும் நீண்டகால இலக்குகளில் கவனம் செலுத்துவதையும் குறிக்கிறது. பதினோராவது வீட்டில் புதன் இருந்தால் அது பொதுவாக தொடர்பு கொள்ளும் தன்மை, சமூகத்தன்மை மற்றும் அறிவுசார் செயல்பாடுகளை விரும்புபவரைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு நண்பர்கள், நெட்வொர்க்கின் மற்றும் ஆசைகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஆதாயங்களையும் குறிக்கலாம். வீடு மற்றும் குடும்பத்தைக் குறிக்கும் நான்காவது வீட்டில் சூரியன் இருப்பது ஒருவரின் வேர்களுடன் வலுவான தொடர்பையும் குடும்பத்திற்குள் அங்கீகாரம் பெறுவதற்கான விருப்பத்தையும் குறிக்கலாம். இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் தனது பாரம்பரியத்தைப் பற்றி பெருமைப்படும் ஒரு நபரைக் குறிக்கிறது மற்றும் வீட்டுத்துறையில் தலைமைப் பாத்திரங்களை ஏற்கக்கூடும். இருப்பினும் இது தாயுடன் மோதல்கள் அல்லது குடும்ப விஷயங்களில் அதிக அதிகாரம் செலுத்தும் போக்கு போன்ற சவால்களுக்கும் வழிவகுக்கும். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் அவர் ஒரு துடிப்பான மற்றும் துடிப்பான ஆளுமையைக் குறிக்கலாம்.